அனைவருக்கும் வணக்கம். நான் திவ்யாவிஜயராகவன், Blessings of krishnan chinnaponu YouTube channel. நம்ம இன்னைக்கு இந்த வேலினோட அளப்பரிய ஆற்றலை வந்து அறிய இந்த வரிகளை பாராயணம் செய்யலாம். திசை கிரியை முதற் குழுசன் அறுத்த சிறை முளைத்தது என முகட்டின் இடை பறக்க அற விசைத்து அதிர ஓடும். திசைக்கிரியைனா 8 திசைகளிலும் உள்ள மலைகள் அர்த்தம். முதற் குளிசன்னா தேவர்களின் முதன்மை வாய்ந்த இந்திரன் அர்த்தம். அறுத்த சிறைனா அறுத்து தள்ளிய ரக்கைகள் அப்படின்னு அர்த்தம். முளைத்தது என்னன்னா மறுபடியும் முளைத்ததான். என முகட்டின் இடைனா அண்ட உச்சியில் நடுவில் அப்படின்னு அர்த்தம். நடுவில் பறக்க அரணா பறந்து கொண்டு, விசைத்து அதிர ஓடும். விசைத்து அதிர ஓடும்னா அளவில்லா வேகம் கொண்டு அகில உலகங்களும் நடுங்கும்படி வந்து விரைந்து ஓடும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்திரன் பார்த்தீங்கன்னா முன்னொரு காலத்துல இந்த திசைகள்ல உள்ள மலைகள் எல்லாம் வந்து ரெக்கைகள் முளைச்சது போல எல்லாரையும் வந்து துன்பத்தை வந்து கொடுத்துட்டு ரெக்கைகளோட வந்து எல்லாரையும் வந்து கஷ்டத்தை வந்து கொடுத்துச்சான். அப்போ வந்து இந்திரன் வந்து அந்த மலைகள் கிட்ட இருக்கிற அந்த ரெக்கைகளை வந்து அறுத்து தள்ளி அந்த பூமியில சாதாரண மலைகளை வந்து ஆக்கிட்டாராம். அப்போ அந்த இப்போ என்னன்னா அதே போல இந்த வேலினோட இந்த அளப்பரிய ஆற்றல் வந்து அளவில்லா வேகம் கொண்டு இந்த உலகங்களை எல்லாம் நடுங்கும்படி இந்த வேல் வந்து விரைந்து வேகமா ஓடுறத பாக்குறப்போ எப்படி இருக்கான், அன்னைக்கு அந்த இந்திரன் வந்து அறுத்து தள்ளிய அந்த மலைகள் வந்து திரும்ப இறக்கை முடிச்சு ரெக்கை முளைத்து வந்து நம்மளை வந்து திரும்ப அழிக்க வருதோ அப்படின்னு எல்லாரும் ஐயூறும்படி எல்லாருமே வந்து கவலைப்படுற அளவுக்கு வந்து அந்த வேலுடைய ஆற்றல் வந்து அவ்வளோ வேகமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. வேலினோட ஆற்றல் மிகவும் வந்து அளப்பரியது, அதிசயம் வாய்ந்தது அப்படின்னு இந்த பாடல சொல்றாங்க. இந்த தகவல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.